மாண்புமிகு அண்ணன் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் இவர் வந்த உடனே தான் விவசாயிகளுக்கென்று ஒரு தனி நிதி நெருக்கி அவர்கள் வந்து அறிவித்தார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்ல, எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு, ஏன்னா பல பேர் பஞ்சத்துண்டை போட்டுன்னு நான் தான் விவசாயி விவசாயின்னு ஊர் பூரா சொல்லுவாங்க. ஆனால் காரியம் நடந்தா என்று சொன்னால் காரியம் நடப்பதில்லை. இந்த உழவர் சந்தையை பொறுத்தளவுக்கு உழவர்கள் அடையாள கார்டுகள் என்பது 620 அடையாள கார்டுகள் ஏற்கனவே வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு இந்த நுகர்வோர் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 8,000 12,000 பேர் நுகர்வோர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். நான் சில அலுவலரிடத்தில் சில இடத்துல கேட்டேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காய்கறி இருக்குதான்னு கேட்டேன். இருக்குது. இப்போ இங்கே ஏன் வரீங்க அப்படின்னா, இல்லை இல்லைங்க, காலங்காலமாக இங்கே தான் வந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்தாக்கா புதியதாக எங்களுக்கு தரமான காய்கள் நேரடியாக கிடைக்கிறது. ஏன்னா அங்கெல்லாம் போனோம்னாக்கா பழைய காய்கறிகள், காய்ஞ்சு போன காய்கறிகள் சில கடையில் இருக்குது. அப்படி இல்லை, தினமும் ஃப்ரெஷ், இப்படி தான் ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய்கறி, ஆனால் அங்கே தான் நேரடியாக வந்து பலனை பெறுகிறோம் என்ற அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆக இந்த உழவர் சந்தையை பொறுத்தளவுக்கு இந்த இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே அதிகமாக உழவர் சந்தை இருக்கிற மாவட்டம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா நம்முடைய சேலம் மாவட்டம் தான். அதிலும் தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக பார்க்குற பொழுது இந்த வெள்ளி விழா கொண்டாடுகிற இந்த சூரமங்கலம் இந்த உழவர் சந்தை என்பது 4வது இடத்தில் இருக்குது. விற்பனையிலும் சரி, பயனாளிகள் நுகர்வோர் வந்து போகிறதுலையும் சரி, இது 4வது இடத்தில் இருக்கிறது. அப்படி ஒரு சிறப்பான உழவர் சந்தை இந்த சூரமங்கலம் உழவர் சந்தை. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த உழவர் சந்தைகளுக்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையில் இப்பொழுது 100 உழவர் சந்தையை திராவிட மாடல் ஆட்சியில் எடுத்துக்கொண்டு இதெல்லாம் சீர் செய்யணும். பல இடங்களில் சீர் போய் கட்ட கிடந்தது. விவசாய பெருங்குடி மக்கள் பயன்படுத்திருக்க வேண்டிய சில கழிப்பிட வசதிகள்லாம் கூட சில இடங்களில் பாழ்பட்டு கிடந்தது. அதையெல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்காக தனியாக 27.55 அதாவது 27 கோடி 50 லட்ச ரூபா பணம் ஒதுக்கப்பட்டு சீர் செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு என்பது விவசாயிகள் இருந்திருக்கிற ஒரு நாடு. இந்த விவசாயிகள் இருந்திருக்கிற நாட்டில் ஏறத்தாழ நான் 1984 சட்டமன்ற உறுப்பினராகி சட்டமன்றத்தில் பல முறை நான் சென்றிருக்கிறேன். பொது உடைமை சேர்ந்த பல சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் என்ன கேள்வி கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையாக கேள்வி கேட்பது ஆளும் சர்க்காராக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினரும் சரி, பொது உடைமை சித்தாந்தத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன கேட்பாங்கன்னா, ஒன்றிய அரசாங்கத்திலே பார்த்தால் பொது நிதிநிலை அறிக்கை என்று இருக்கிறது, ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று போடுறாங்க. தமிழ்நாடு வந்து நீங்கள் வந்து விவசாயிகள் மாநிலம் என்று பெருமையாக பேசுகிறீர்கள் ஒழிய இதுக்கு தனி நிதிநிலைக்கு தேவை என்று பல காலங்களில் குரல் சட்டமன்றத்தில் கேட்கப்பட்டது. ஆனால் எப்போ விடிவு காலம் வந்து என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் இவர் வந்த உடனே தான் விவசாயிகளுக்கென்று ஒரு தனி நிதி நெருக்கி அவர்கள் வந்து அறிவித்தார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்ல, எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு, ஏன்னா பல பேர் பஞ்ச துண்டை போட்டுன்னு நான் தான் விவசாயி விவசாயின்னு ஊர் பூரா சொல்லுவாங்க. ஆனால் காரியம் நடந்தா என்று சொன்னால் காரியம் நடப்பதில்லை. ஆனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் 2021-22 நிதியாண்டில் ஏறத்தாழ 32 கோடியே 70-75 லட்சம் கோடி ரூபாய் இந்த விவசாய நிதிநிலைக்கென்று பணம் ஒதுக்கினார். 2022-23 33,000 கோடி ரூபாய் வந்து நிதிநிலையில விவசாயிகளுக்காக ஒதுக்கினார். இந்த நடப்பாண்டில் 23-24 நிதியாண்டில் 38,904 கோடி ரூபாய் வந்து பணம் ஒதுக்கியிருக்கிறோம். ஏதோ வாயு வலையில் வடை சொல்கிற விஷயம் அல்ல. ஆக ஆண்டாண்டுக்கு விவசாயிகளுக்கு ஒதுக்கப்படுகிற நிதிநிலை என்பது இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு நிதிநிலையை நாங்கள் அதிகமாக கொடுக்குறோம். அதே போன்று இந்த நிதிநிலை என்று சொல்லுகிற பொழுது விவசாயத்தை சார்ந்திருப்பது வந்து பொதுவாக விவசாயிகளுக்கு உயிர் மூச்சாக இருப்பது தண்ணீர் தான். அந்த தண்ணீரை பயன்படுத்தினால்தான் விவசாயம் வந்து செய்ய முடியும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் நீர் மேலாண்மை, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் பொதுப்பணித்துறை அமைச்சர். ஒரு காலத்திலே பொதுப்பணியும் நீர் வளமும் ரெண்டும் ஒன்றாக தான் இருந்தது. ஆனால் இவருக்கு ஆட்சிக்கு வந்த உடனே தான் நீர் மேலாண்மையின் ஒரு துறையே தனியாக ஒதுக்கி அதற்காக ஒரு மூத்த அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு துரைமுருகன் அவர்களை அதை அமைச்சராக்கி அதுக்கு தனி செயலாளரை போட்டு இப்போ தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மை என்பதை சரியாக நாங்கள் முறையாக கவனித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நிலத்தடி நீர் வந்து அதிகமாக இருந்தால்தான் அந்த அதாவது வானம் பார்த்த பூமிகளில் வந்து பயிர் வைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நிலத்தடி நீர் அதிகமாக இருக்கணும். இது போன்றவர்களுக்கு இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் தந்த காரணத்தினால்தான் நீர் மேலாண்மை என்கிற ஒரு தனி அமைச்சகத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். ஆக இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு விவசாயிகள் பாராட்டுகின்ற ஆட்சியாக, விவசாயிகளுக்கு உதவுகின்ற ஆட்சியாக, அதன் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணங்களெல்லாம் விவசாயிகளை நோக்கியே இருக்கிறது. கிராமங்களில் தான் விவசாய உற்பத்தி என்பது நடைபெறுகிறது. ஆனால் கிராமங்களை நோக்கிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் விவசாயிகளை நோக்கிய அவருடைய கண்ணோட்டுக்கு இருக்கிற காரணத்தினால்தான் இந்த ஆட்சி இன்றைக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் மக்கள் பாராட்டுகின்ற, விவசாயிகள் பாராட்டுகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விவசாயிகள் பாராட்டுகின்ற ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் நம்முடைய ராஜேந்திரன் அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு சகோதரர் செல்வகணபதி அவர்களும், அதுபோல வணக்கத்துடைய மேயர் ராமச்சந்திரன் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நான் வேறொரு பணிக்காக வந்தவன், இதுக்கு நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்க தான் நான் வந்து அவங்களோடு நான் கலந்து கொண்டிருக்கிறேன். வேறொன்றும் இல்லை. ஏன்னா என்ன விவசாயத்துறை மந்திரின்றவர் உங்களுக்கே தெரியும், அன்பு நண்பர் மாண்புமிகு MRK Panneerselvam. வேறொரு பணிக்காக நான் வந்தவன், அமைச்சரும் நம்முடைய மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டதற்கு இதில் வந்து நான் கலந்து கொண்டேன். நானும் ஒரு விவசாய வீட்டு பிள்ளை என்கிற காரணத்தினால், ஏன் விவசாய வீட்டு பிள்ளை மாத்திரம், நானே ஒரு விவசாயி தான். என் சர்டிஃபிகேட்டில் பார்த்தோன்னா விவசாயி தான் தொழில் நான் எழுதியிருப்பேன் நான். அதனால் இதில் கலந்து கொள்வதில் நான் உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன். இந்த சூரமங்கலம் இந்த உழவர் சந்தை என்பது மேலும் மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் மூலமாக தமிழ்நாட்டு முதலமைச்சரின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன்.